வணக்கம். வகுப்பு ஐந்து, கல்விச் செல்வமும் பொருட்செல்வமும். உரைநடை புத்தகப் பயிற்சிகள். ஆ. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஒன்று. இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். விடை இப்பிறப்பு. இரண்டு. காரணமாகின்றது என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது. விடை காரணம் கூட்டல் ஆகின்றது. மூன்று. வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். விடை செழுமை. நான்கு. பொருள் கூட்டல் செல்வம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பொருட்செல்வம். ஐந்து. பொருள் கூட்டல் இல்லார்க்கு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை பொருளில்லார்க்கு. ஆ. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. பழமை கூட்டல் மொழி. விடை பழமொழி. நன்மை கூட்டல் வழி. விடை நல்வழி. இ. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. பணமென்றால். விடை பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சி. விடை தொலை கூட்டல் காட்சி. ஈ. தொடரை முழுமையாக்குக. உதவி பெட்டி பத்தும் வளம் கல்வி. ஒன்று. பசி வந்திட டேஸ் போகும். விடை பத்தும். இரண்டு. கேடில் விழுச்செல்வம் டேஸ். விடை கல்வி. மூன்று. பொருளால் நம் வாழ்வு டேஸ் பெறும். விடை வளம். உ. வினாக்களுக்கு விடையளிக்க. களர் நிலத்துக்கு ஒப்பாவர் யார்? விடை கல்வி கற்காதவரே களர் நிலத்துக்கு ஒப்பாவர். இரண்டு. கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது எது? விடை பொருட்செல்வம் கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது ஆகும். மூன்று. கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்களை உம் சொந்த நடையில் எழுதுக. விடை கல்வி கற்காதவரே களர் நிலத்திற்கு ஒப்பாவர். பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு, ஆனால் கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பொருட்செல்வம் நிலையில்லாதது. கல்வி செல்வம் இப்பிறப்புக்கும் மறுபிறப்புக்கும் பயன் தருகிறது. கல்விதான் அறிவை வளர்க்கிறது. நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்து கொள்ள வழி செய்கிறது. வறுமையிலும் செம்மையாக வாழ்பவர் கற்றறிந்தவராவர். கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்று மலர்விழி கூறிய காரணங்களாகும். நான்கு.
பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களை தொகுத்து எழுதுக. திருவள்ளுவர் பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று கூறியுள்ளார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும். பணமில்லாதவன் பிணம். பணமென்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்பது பழமொழி. பசி வந்திட பத்தும் போகும். வறுமைதான் சமூக தீமைகளுக்கு காரணமாகின்றது. பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களாகும். உ சிந்தனை வினா. ஒன்று. கல்விச் செல்வம் அல்லது பொருட்செல்வம் இரண்டில் ஒன்றுதான் உனக்கு வழங்கப்படும் எனில் நீ எதை தெரிவு செய்வாய்? ஏன்? சொந்த நடையில் எழுதுக. இரண்டு. நம்மை மேம்படுத்துவது கல்வி. இதை பற்றி உன் சொந்த நடையில் பேசுக. கூடையில் உள்ள சொற்களுக்கு உரிய எதிர்ச்சொற்களை தொட்டியில் இருந்து கண்டறிந்து எழுதுக. ஒன்று. இம்மை மறுமை. இரண்டு. நல்வழி தீய வழி. மூன்று. வருத்தம் மகிழ்ச்சி. நான்கு. நேற்று இன்று. ஐந்து. புதுமை பழமை. ஆறு. வறுமை செழுமை. ஏழு. நன்மை தீமை. நன்றி.